உயர் உயர்நீதிமன்றத்தில் இல்ல இல்ல not like that.
நான் என்ன சொல்றேன், who are you? No, don't argue with me. நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேலை.
இன்று செய்தியாளர் சந்திப்பில் பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜாவுடன் செய்தியாளர் ஒருவர் வாக்குவாதம் செய்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கூடாதுங்கிறதுக்காக தான் தமிழ்நாடு அரசு வந்து ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை அதை எடுக்கிறார்.
என்ன சட்டவிரோதம் யார் அப்போஸ் பண்ண? செத்த இருங்க சார்.
இல்ல இல்ல இதே திரு H Raja அவர்கள் உயர்நீதிமன்றத்தை விமர்சனம் செய்தார்.
இல்ல, நீங்க அனாவசிய கேள்விகள் பேசக்கூடாது. ஐ
ஆனால் இப்பொழுது உயர் உயர்நீதிமன்றத்தில் இல்ல இல்ல not like that.
நான் என்ன சொல்றேன், who are you? No, don't argue with me. நான் சொல்றத கேட்டுன்னு போறதா உங்களுக்கு வேலை. புரியுது?
இல்ல sir, I'm just asking
யாரு நீங்க? Who are you to ask Raja?
sir, we are the sir.
Don't question me. First நிறுத்துங்க. இந்த உயர்நீதிமன்ற தீர்ப்பை மூணு தரம், முதல்ல ஜஸ்டிஸ் சுவாமிநாதன் அவர்களோட தீர்ப்பு வந்தது, அப்புறம் அதையே கன்ஃபார்ம் பண்றார் ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் டிவிஷன் பெஞ்சு தீர்ப்பு கொடுக்குது. மூணு தரம் தீர்ப்பு கொடுத்ததை செயல்படுத்தாத இந்த ஹிந்து விரோத அரசாங்கத்தை ஹிந்துக்கள் தோற்கடிப்பார்கள். இருபத்தி ஆறு தேர்தலில் வேரோடும் வேரடி மண்ணோடும் திமுக கலைந்தெறியப்படும்.
இல்ல நீங்க அயோ- இல்ல நீங்க அயோத்தியை ஒப்பிடும் போதுதான் இங்க பிரச்சனை வருது.
பாரத் மாதா கி சத்த இருங்க.
நீங்க அயோத்தி அயோ அயோத்தியை வந்து இங்க ஒப்பிடும் போது பிரச்சனை வருது.
ஏன் அயோத்தினா கெட்ட வார்த்தையா?
சட்டத்துறை அஹ், அமைச்சர் ரகுபதி சொல்றாரு,
சத்த இருங்க ஐயா. அயோத்தி என்ன கெட்ட வார்த்தையா? நீதிமன்றம் தொல்லியல் துறை அந்த அயோத்தியில் இருக்கிற இருந்த அந்த மாஸ்கை சுத்தி அகழ்வாராய்ச்சி நடத்தி அவங்க ஆமாம் மொத்தம் அந்த அஞ்சு ஜட்ஜு அஞ்சு ஜட்ஜில் நாலு பேர் கோவிலை இடித்து கட்டப்பட்டிருக்கிறதுன்னு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் என்ன சொல்லியிருக்கார், கோவிலை இடித்த இடிபாடுகளின் மீது கட்டப்பட்டிருக்கு, அந்த over the debris of the டெம்பிள்னு. அப்படி இருக்கிறத அயோத்தி என்ன கெட்ட வார்த்தை? ஆமா, அயோத்தி ஹிந்துக்களோட உரிமைங்க. அதை கேட்க அறிவாலயம் யாருன்னு கேட்கிறேன் நான்.
இல்ல சார், அயோத்தி கெட்ட வார்த்தைன்னு சொல்லல. அது மாதிரியான நிகழ்வு தமிழ்நாட்டுல நடக்க கூடாது.
வந்தா என்ன தப்பு?
இல்ல வர
ஒரு கலவரம் வந்துச்சு என்ன பண்ணுவீங்க?
வந்தா கலவரம் ஏன் வருதுங்க?
தொண்ணூத்தி இல்ல தொண்ணூத்தி ஒண்ணுல நடந்த
வரக்கூடாதுன்னு
நான் சொல்றேன், இந்த
தொண்ணூத்தி ஒண்ணு சம்பவம் போல.
பிரிகாஷன் தான் ஒரு கவர்மெண்டோட பேசிக் அடிப்படை.
தீக்கு இந்த நீங்க இங்க பாருங்க, அங்க நீங்க முஸ்லிம் சப்ஜெக்ட் பண்ணிருந்தா சத்தா வெயிட் மீ,
அதைத்தான் அவங்க பண்றாங்க. இல்ல அதான் பீப்புள் முஸ்லீம் not முஸ்லீம் நீங்க சொல்லக்கூடாது. பீப்புளே அப்ஜெக்ட் பண்ணல. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆனா ஆனால்.
யாருமே பண்ணல. அப்ப.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.